நேர்களே வணக்கம். வரலாற்றை ஆவணப்படுத்த பட்டீஸ்வரம் பஞ்சவன் மாதேவி கோவிலில் கல்வெட்டுகளை படியெடுக்கும் பணி தொடங்கியது. வரலாற்றை ஆவணப்படுத்துவதற்காக பட்டீஸ்வரம் பஞ்சவன் மாதேவி கோவிலில் கல்வெட்டுகளை படியெடுக்கும் பணி தொடங்கியது. தஞ்சை மாவட்டம் பட்டீஸ்வரம் பகுதியில் பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படை கோவில் உள்ளது. இந்த கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். இந்த கோவில் ராஜராஜ சோழனின் மனைவிகளில் ஒருவரான பஞ்சவன் மாதேவி என்பவரின் பள்ளிப்படை கோவிலாகும். இந்த கோவிலை ராஜேந்திர சோழன் தன் மீது அதீத பாசம் வைத்திருந்த தனது சிற்றன்னையின், அதாவது சித்தியின் நினைவாக கட்டினார். இந்த கோவில் உள்ள நந்தி பளபளப்பாகவும் மணிகள் கட்டப்பட்டு கள நயத்துடனும் காணப்படுகின்றது. பஞ்சவன் மாதேவி பழு வேட்டையாரையார் வம்சாவளியைச் சேர்ந்தவராவார். அவர்களின் கலை நுணுக்கத்துடன் கூடிய சிற்ப வகை அமைப்பு இந்த பள்ளிப்படை கோவிலில் உள்ளது. தமிழர் வரலாற்றில் எத்தனையோ வகை வழிபாட்டு முறைகள் உள்ளன. அதில் இந்த பள்ளிப்படை கோவில் அமைப்பும் ஒரு சிறப்பான இடத்தை பெறுகிறது. இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த கோவிலில் குடமுழுக்கு நடத்தப்பட்டு பல ஆண்டுகள் ஆனதால் கோவில் நிர்வாகம் சார்பில் குடமுழுக்கு திருப்பணி தொடங்கி நடந்து வருகின்றது. இதற்காக கோவிலின் அருகே உள்ள குளத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றப்பட்டு அதனை அழகுபடுத்தும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த கோவிலில் ஏராளமான கல்வெட்டுக்கள் அமைந்துள்ளன. குடமுழுக்கு பணிகள் நடக்க உள்ளதாலும் கோவிலை சுற்றியுள்ள கல்வெட்டுக்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் கல்வெட்டு பணியெடுக்கும் பணிகள் ஈடுபட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.